அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த இரவில் இருக்கோம். இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை பொறுத்த வரைக்கும் சிறப்புகளை சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவு சிறப்புகள் இருக்குது. ஆனால் இதற்கு ஏராளமான பலன்களும் நமக்கு இருக்குது. இந்த ஒரே ஒரு குட்டி திக்ரு மட்டும் இருந்துச்சு நம்மக்கிட்ட அப்படின்னா சுபஹானல்லாஹ், இந்த உலகத்தையே நம்ம ஜெயிக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த வார்த்தையை மட்டும் நம்ம கெட்டியாக பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா வேற எந்த அமல்கள் நம்ம செய்யாமல் விட்டாலும் சரி, இந்த ஒரே ஒரு குட்டி வார்த்தை நமக்கு இரு உலகிலும் சிறப்பை பெற்றுத்தரும். நாம் நினைத்து பார்க்காத உயரத்தை நம்ம தொட முடியும். இன்னும் இந்த குட்டி திக்கரை ஏழு முறை தூங்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஓதிட்டு படுத்தோம் அப்படின்னு சொன்னால் சுபஹானல்லாஹ், ஒரு ஹஜ் ஒரு உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் தாலா நமக்கு தர்றான். சுபஹானல்லாஹ், நம்ம எல்லோருமே ஹஜ்ஜுக்கு போகணும் உம்ராக்கு போகணும் அப்படிங்கிறத லட்சிய கனவாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கையில் இந்த ஒரு குட்டி திக்கரை நம்ம ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் தாலா நமக்கு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நற்பாக்கியத்தையும் கொடுக்கறான். இன்னும் ஒவ்வொரு முறை ஓதும் போதும் ஹஜ் உம்ரா செய்த நன்மையையும் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். அது மட்டுமல்ல, இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அனைவருடைய அனைத்து தேவைகளுமே பூர்த்தியாகும். ஏன்னா ரசூல்லா நிறைய ஹதீஸில் நமக்கு சிறப்பித்து கூறியிருக்காங்க. ரசூல்லாவே சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு வார்த்தை இருந்தால் போதும் அப்படின்ட்டு மக்கள் அசால்ட்டாக இருந்துருவாங்களோ, இதனுடைய சிறப்பை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லி பயந்துருக்காங்க. அந்த அளவு இந்த வார்த்தை இருந்தால் போதுமா. அது மட்டுமல்ல, பறவைகளுக்கு அல்லாஹ் தாலா ரிசுக் அளிப்பது போல இதை ஓதக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் தாலா ரிசுக்கு வழங்குவான், அவர்களுடைய தேவைகளை கபூலாக்குவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குட்டி திக்ரு என்ன அப்படின்னா லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இதில் ஒரு கலிமாவும் ஒரு தக்பீரும் இருக்குது. கலிமாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, தக்பீருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒவ்வொரு இரவும் தூங்குறதுக்கு முன்னாடி வெறும் ஏழு முறை நம்ம ஓதிட்டு படுத்தோம் அப்படின்னா இந்த அளவு சிறப்புகளை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்குறான். ஒரு ஹஜ் ஒரு உம்ரா செய்த நன்மை உடனே நமக்கு கிடைக்குது அப்படின்னா சுபஹானல்லாஹ், நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அது மட்டும் இல்லை, நீயத்து வச்சுக்கிட்டு ஏழு முறை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டு நீங்கள் தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு காலையில் நடந்து முடியும். எனவே இந்த ஒரு பதிவை நீங்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க செஞ்சாங்க அப்படின்னா நமக்கும் அதனுடைய நன்மை கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.